பாண்டிச்சேரியில் விஜய் போட்ட பொதுக்கூட்டத்துக்கு வந்த ஒரு பெண் சொல்லுது, என் குடும்பம் எப்படி போனாலும் போகட்டும், நான் செத்தாலும் சரி நான் விஜயை பார்த்துட்டு தான் போவேன் அப்படிங்குது. ஒரு பெண் வந்து மொட்டை போடுது, விஜய் வந்து பத்திரமா வந்துட்டு பத்திரமா போனோம், அவர் சீக்கிரம் முதலமைச்சர் ஆகணும்னு நான் மொட்டை போடுறேன்.
உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன். வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம்.
விஜய் அவர்களை பாத்தீங்களா?
ஆ பார்த்தோம், செம்மையா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா?
பாக்குறேன், இதான் எங்க அண்ணன்.
எப்படி இருந்தாரு?
ஆ அழகா இருந்தாரு, கியூட்டா.
அப்படியா?
ஆ.
ஓகே. அவர் பேசுன அது வரப்ப எப்படி இருந்துச்சு அவரோட என்ட்ரி?
ரொம்ப எக்ஸைட்டா இருந்துச்சு. சுடுகாட்டுல இருந்து ஏந்து வந்து மாதிரி இருந்துச்சு.
அப்படியா?
அவர் சீக்கிரமாவே முதலமைச்சர்ன்றதுக்காகவும் எங்களுடைய அன்போட வெளிப்பாடா இதை நான் செஞ்சேன்.
ஒரு நடிகன் உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னா அவன் அரசியலுக்கு வராமல் இருக்கிறது தான் ஆகச்சிறந்த நல்லது. ஆனால் எப்படியோ விஜய் அரசியலுக்கு வந்தது மூலமாக தமிழ்நாட்டில் இத்தனை முட்டாள்கள், இத்தனை தற்குறிகள் இருக்கிறாங்கங்கிறத நம்ம அடையாளம் கண்டுக்கிட்டோம்.